கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவன் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை அதை ரோமர் எட்டு இருபத்தெட்டை வாசிப்போம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
சகலமும் நன்மையே ஆக்குவார், சகலத்தையும் நன்மையே ஆக்குவார். அப்ப சகலமும் நன்மையாகுனா என்ன செய்யணும்? தீமைகளை நன்மையாக வெல்லப்பட வேண்டும். உலக மனுஷரிடத்திலே அன்பு என்னைக்காவது மாறும். ஆனால் அவங்க அன்பு யார் மேலே இருக்கணுமாமா? கர்த்தர் மேலே இருக்கணும். நீங்கள் என்னதான் உலகத்தில் ஊழியம் செஞ்சு, நல்லா கேளுங்க, சபை கட்டி கொடுத்து ஒரு போதகர் காரோ இல்லைன்னா வீடு வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் உங்கள்கிட்ட அன்பு இல்லைன்னா கண்டிப்பாக எங்கே போக முடியாதுமா? பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. அன்பு சகலத்தை தாங்கும், அன்பு சகலத்தை தப்பு வைக்கும், அன்பு சினங்கொடாது, அன்பு தற்பெருமை நாராது. அப்போ உலகத்தில் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அன்பாக எல்லாத்தையும் ஜெயித்தார். அப்போ இந்த அன்பு நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். உலக மனுஷன் அப்படி தான் இருப்பாங்க. உங்களுக்குள்ள கர்த்தர் பெரியவர். அப்போ தீமை செய்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுமா? நன்மை செய்யணும். வேதம் சொல்லுது, நன்மை செய்த நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் நன்மை செய்தால் எனக்கு மேன்மை இல்லையோ என்று கேட்குறீங்களா? இந்த மேன்மை எங்கு வருமா? கர்த்தர் எடுத்த சகல நன்மைகளும் வரும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு மனுஷனுடைய சுயநலம் வரும்போது அவன் தன்னுடைய குண அதிசயங்களை நிச்சயமாகவே காட்டுவாங்க. அவங்களுடைய நேச்சுரல் அவங்களோட வாழ்க்கையில் அவ்வளோதான். ஆனால் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கும் உங்கள் ஆவிகளுக்கும் வித்தியாசத்தை கர்த்தர் காட்டுவார். அப்போ உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவங்க என்ன செய்ய, நீங்கள் நீங்கள் ஜெபிங்க, உங்கள் விரோதிக்காக ஜெபிங்க. ஒரு கிலோமீட்டர் கூட ரெண்டு கிலோமீட்டர் நடந்த போய் இல்லாதவனை கொடுத்து கொடுத்துருன்னு சொல்கிறார். அப்போ கர்த்தர் ஒரு எப்படி நம்ம வேணுமா, தீமைகளை நன்மையாக நீங்கள் தீமை செய்ய செய்ய உங்களுக்கு நல்லா செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ தான் பார்ப்பாங்க, என்னடா இவ்வளோ பண்ணியாச்சு, என்னமோ பண்ணிட்டோம், இன்னும் பாரு அவங்களால நம்ம மேலே அன்பு இருக்காங்க. இதுதான் இயேசு கிறிஸ்துடைய அன்பு. சகலமும் நன்மைக்கு ஏதாவது தீமைகளை நன்மையாய் செய்யணும். யோசேப்புடைய வாழ்க்கையிலே தன் தகப்பன் அன்பு வைத்தனால அந்த பத்து சகோதரர் என்ன செய்தார்கள்னா அவரை வித்து போட்டார்கள். ஆனால் யோசேப்பு கர்த்தரிடத்திலே அன்பு கூர்ந்தனால் பாவம் செய்யும் போது, தன் எஜமானி மனைவி பாவம் செய்யும் போது கர்த்தருக்கு விரோதமாக அவன் என்ன செய்யல, பாவம் செய்யப்படவில்லை.
மீண்டும் அவங்க சிறைச்சாலையை தூக்கி போடும் போது கூட அவர் என்ன செய்தார்? கர்த்தருடைய அன்பை அவர் ருசித்தார். அப்ப யோசேப்பு வாழ்க்கையிலே கர்த்தரிடத்திலே அன்பு கூர்ந்தார். இன்னைக்கு நம்ம பார்க்கணும், யோசேப்பு வாழ்க்கையிலே என்ன நடந்தது. சரி, அப்படி என்னதான் நடந்தது நம்ம பார்க்குறோமா? யோசேப்பு சகோதரர்கள் பத்து பேரும் என்ன செய்தாங்கன்னா பகைத்தார்கள், எகிப்துக்கு அடிமையான வித்து போட்டார்கள். யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் எஜமானுடைய மனைவி பொய் சொல்லி சிறைச்சாலையில் போட்ட உடனே அவர் இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற அந்த அன்பிலே அவர் பாவம் செய்யாமல் இருந்தார். மூன்றாவது, சிறைச்சாலை இடத்திலே அவர் போட்ட மூட தேவனுடைய அன்பை அவர் ருசித்தார். ஆனால் யோசிச்சு பாருங்க, எந்த சகோதரர்கள் அந்த பத்து பேரும் சேர்ந்து யோசேப்பை விட்டு போட்டாங்களோ அதே தேசத்துல யோசேப்பு பெரிய மனிதனாக யோசேப்போட சகோதரர்கள் காலில் வந்து விழுந்தார்கள். அது மட்டும் இல்லை, அவன் தீமைகளை யார் செய்தால் விட்டு கொடுத்து போனவனை எகிப்துக்கு ராஜாவுக்கு அடுத்தபடியாக உயர்ந்த பட்டணத்தில் அவனை வைத்து வச்சார். யாருன்னா யோசேப்பு. இன்றைக்கு பார்த்து கொண்டு கர்த்தருடைய தேவஜனமே, எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா தீமைகளை நன்மையாக செய்யணும். ஒரு கண்ணத்தை காட்ட இன்னொரு கண்ணத்தை காட்டுறான்னு சொல்லிக்கிறார். உன்னை கேட்கிறவனுக்கு பசியா உனக்கு உன் ஆகாரத்தை கொடு, ரெண்டு ஆடை இருந்தால் ஒரு ஆடை கொடு ஆண்டு சொல்கிறார். அப்போ நீங்கள் அவங்க பண்ண பண்ண உங்களுக்கு விரோதமாக பண்ண பண்ண என்ன செய்வாங்கன்னா அவங்களே பார்த்து உண்மையாகவே அவங்கள்ட்ட கர்த்தர் இருக்கிறார். இதுதான் அவங்க வாயிலிருந்து நீங்கள் சாட்சி பெற்றுக்கொள்ளணும். இதுதான் ஒரு சாட்சி உள்ள ஜீவத்தை இருக்கணும். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிங்கள்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
இப்பொழுது நடந்து வந்தபடியே
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
காக்கும்படிக்கு நன்மையாகவே முடிய பண்ணினார். எகிப்தில் எந்த அடிமைக்கு வித்தாங்களோ அதே பெரிய அதிபதியாக வந்து ராஜாவுக்கு அடுத்தபடியாக மந்திரிக்கு அதிபதியாக அவங்க சகோதரன் காலில் விழுந்து ஏற்றுக்கொண்டாங்க.
அப்போ உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு விரோதமாக செய்கிறாங்களா? ஆண்டவர் சொல்கிறார், யாத்திராகமம் பதினாலு பதினாலு, நீயோ சும்மா இப்போ யுத்தம் கர்த்தர் பழிவாங்க தேவனுக்குரியது. உங்களை விரோதமாக பேசுகிறாங்களா, உங்களை புறம்ப பேசுகிறாங்களா, உங்களை தள்ளுறாங்களா, அவங்களுக்கு முன்னால் நீ ஆண்டவர் மேலே விசுவாசனை எங்கே நீ வெக்கப்பட்டு போனீங்களோ உங்கள் தலைகள் என்ன செய்வாரமா, அவங்க முன்னால் உயர்த்துவாராமா. அல்லேலூயா. ஆனால் தீமைகளை நன்மையாக செய்யணும். உங்களை ரொம்ப உங்களை பேசுகிறாங்களா, நேசிங்க அவங்கள. உங்களை ரொம்ப சபிக்கிறாங்களா, அவங்கள நேசிங்க. உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, அவங்களுக்கு நீ ஜெபம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுங்க. இதுதான் தீமைகளை கர்த்தர் நன்மையாக செய்து முடிக்கிற கர்த்தர். உங்கள் வாழ்க்கையில சகலத்து நன்மையாக்குனா நீங்க விட்டு கொடுத்தாதான் ஆசீர்வாதம். அந்த இடத்துல ஆண்டவர் நாம கனப்படுத்த முடியாது நடந்து கொள்ளுங்கள். உங்களை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கணும். நீங்க அன்பு காட்டுற பார்த்து இயேசு உன் உள்ளத்தில் இருக்கிற பார்த்து அநேக இருக்கணும். இவங்களா என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், செய்வனை பண்ணி பார்த்தேன், அதை பண்ணி பார்த்தேன், இதை பார்த்தேன், ஒன்றுமே உன்னால் செய்ய முடியல. ஏன்னா உங்க இருதயத்தில் யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறா. அதனால அருமையான சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையில இந்த உலகத்துல எந்த வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். உலகத்தை பார்க்காதீங்க. உங்களை அழைச்சவ கர்த்தர் சகலத்துக்கு நன்மைக்கு எதுவான காரியங்கள் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, சகலமும் நன்மையாக ஒக்குவேன் நீங்க சொன்னீங்கப்பா. என் பிள்ளைகள் ஆண்டவரே தீமைகளை எப்படி வென்றெடுக்கணும், தீமைகளை நன்மையாக செய்து முடியாக. யோசேப்போட வாழ்க்கையிலே தப்பு செய்யும் போது அவங்க சகோதர விக்க ஆண்டவர் அடிமை தகத்த அதே இடத்துல உயர்த்தின கர்த்தர் ஒருவேளை இவங்க புறமை தள்ளியிருக்கலாம், உங்க ரெண்டங்க பேசிக்கலாம், விரோதமாக செய்திருக்கலாம். எங்கு அங்கே ஜனங்கள் வெக்கப்பட்டு போனாங்களோ உங்க தலை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே நான் சொல்லுங்க, சகலத்துக்கு நன்மைக்கு எதுவான காரியங்களை இன்று அவர் செய்து முடிப்பார். God bless you. Amen.